Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா ஜோடியா பாத்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி ஒண்ணு வந்திருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் பெருந்துறையிலேருந்து வரேங்கண்ணா.
பெருந்துறையில இருந்து வர்றீங்க. வாரம் வாரம் வந்துடுறீங்களாண்ணா?
ஆமாம், ஆமாங்கண்ணா.
அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கினீங்கன்னா உங்க ஃபேஸ் தெரிய மாட்டேங்குது.
பேச தெரிய மாட்டேங்குதுங்களா?
அப்படியே கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ,
ஓகே ஓகே. ஆனா இன்னைக்கு எந்த தரத்துல ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
இன்னைக்கு குட்டியாடு வளப்பாடுங்க.
வளர்ப்பாடுங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. எத்தனை பல்லு போட்டிருக்குங்க இந்த ஆடு?
இந்த ஆடு 4 பல்லுங்க.
4 பல்லு போட்டிருக்கா? இந்த குட்டியெல்லாம் இந்த குட்டி அந்த ஆடோட தானா?
ஆமாங்க. ஒரு கெடாய் ஒன்று, மூடு ஒண்ணுங்க. இந்த ஆட்டோடைய குட்டி தாங்க.
சரி, என்ன நாட்டு ஆட்டுக்கு சேருமானா என்னென்ன சரி?
இது நாட்டாடு தானுங்க.
சரி, என்ன ரேட் வரும்ண்ணா?
இது 20 ரூபா சொன்னாங்க.
எத்தனை நாள் குட்டின்னு அது?
இது ஒரு 2.5 மாசத்து குட்டிங்க.
2.5 மாசம் குட்டி. ஓகே ஒண்ணு கிடா ஒண்ணு மூட்டு குட்டி ஒண்ணு.
ஆமாங்க.
இது எத்தனை ஈத்து இறங்கி இருக்குண்ணா?
சரிங்கண்ணா.
எத்தனை ஈத்து இறங்கிருக்கீங்க?
இது ரெண்டு ஏத்துங்கண்ணா.
2 ஈத்து இறங்கிருக்கீங்க.
ரெண்டு ஏத்துங்க.
ஃபைனலா என்ன ரேட் வரும்ண்ணா?
இன்னும் ஃபைனலாக 16 ரூபாய்னா வரும்.
16,000 ரூபாய் கொடுத்துடலாம். என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
அண்ணா 15 கேட்குறாங்க.
இந்த வாரம் விற்பனை எப்படிண்ணா இருக்கு?
பரவாயில்லைங்கண்ணா, குட்டி ஆடு நல்லா இருக்குது.
பரவாயில்லைங்க. அப்படி எத்தனை ஜோடி கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
என்னங்கண்ணா?
இன்னைக்கு எத்தனை ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருந்தீங்க?
ஆனா 4 ஆடு கொண்டு வந்தோம்.
4 ஆடு கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
Okay okay. விற்பனை எல்லாமே சேல்ஸ் ஆயிருச்சு உங்களுக்கு.
ஆயிடுச்சுங்க. அது ஒன்று தான் இருக்குது.
சரி சரி. என்ன ரேட் வரைக்கும் எதிர்பார்த்து நிக்குது?
ஆனா இதான் 16,000க்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
16,000க்கு எதிர்பார்த்து நிக்குதுங்கிறாரு. இது பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு உண்மையாவே. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த தரத்துல நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா உங்க பேர் சொல்லவே இல்லை.
என் பேர் ஜீவாங்க.
ஜீவா, பெருந்துறை ஜீவா.
ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.
அண்ணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு எதாவது நம்பர் கிடைக்குமாண்ணா?
ஆ கொடுக்கலாங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
95 245 51519 51519.
95245 51. Okay okay, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
கூப்பிட்றாரு அண்ணன்.
பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்தோம்னா நம்ம ஜீவா அண்ணா பாத்தீங்கன்னா எப்பவுமே ஜோடி ஜோடியா கொண்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இவரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படியே அப்படியே. ஆனா இது மாதிரி இல்லாம ஒரு ஈத்து இறங்குனதெல்லாம் கொண்டு வருவீங்களா?
எல்லாமே கொண்டு வரலாம்.
அதெல்லாம் இந்த வாரம் கொண்டு வரலீங்களா?
இந்த வாரம் முடிஞ்சது கொண்டா கொடுத்துட்டது.
சரிண்ணா, ஓகே ஓகேண்ணா, ஓகே.
மோகன் பாபுங்க.
நானே சொல்லிட்டேன் உங்க பேரை. ஐயா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? இந்த வாரம் குன்னத்தூர்ல ஆட்டுக்குட்டி விலை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கீங்க? நல்லபடியா போயிட்டு இருக்கு. இப்ப இது நீங்க கொண்டு வந்துருக்குதுங்களா?
ஆமா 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 ஆமாங்க.
இது கிடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா?
கிடா குட்டிங்க.
என்ன ரேட்டுக்கு போகுதுங்க?
7 ரூபா சொன்னாங்க.
என்ன ரேட்டு வரைக்கும் கொடுக்கலாங்க?
5,700 கேட்டாங்க.
என்ன நீங்க என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
5,700 கேட்டாங்க. 6 ரூபாய்ன்னு கொடுத்துடலாங்கண்ணா.
எப்படி ஒரு வருஷம் குட்டி இருக்குங்களா?
அதுக்குள்ளதான் இருக்கும். ஒரு 5 மாசம் 6 மாசம் குட்டி தான் இருக்கும்.
அது வருஷத்துக்குள்ளதான் இருக்குமா? சரி, எப்படிங்க நல்லா கறி கொடுத்துடலாங்களா?
ஒரு 7-8 கிலோ வருங்க.
7-8 கிலோ வரும்.
ஆமாம் ஆமாங்க.
Okay okay. இந்த தரத்துல தான் கொண்டு வந்துருக்கிறீங்களா?
வித்து போச்சுங்களா, சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
சரி சரி. பூரா வித்து போச்சா?
ஆமாம் ஆமாங்க.
ஒரு ஜோடியா ஒரு ஈத்து இறங்குன மாதிரி ஆட்டுக்குட்டி வாங்கினா என்ன ரேட்டு வருங்க?
வருங்கண்ணா, ஒரு 13 ரூபா 15 ரூபா அந்த ரேஞ்ச் வருங்க.
அப்படிங்களா? அந்த தரத்துல இருக்கா இப்போ?
ஆமாம் ஆமாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
இல்லையா?
ஆனால் மோகன் பாபு பெருந்துறைங்கண்ணா.
சொல்லுங்க.
9500285761.
ஓ, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சரிங்க.
ஒரு ஆடு 2 குட்டியோட வித்துருக்குறாங்க. யாரு கொண்டு வந்திருக்காருன்னு கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஊத்துக்குளி அரும்பாளையம்.
ஊத்துக்குளி அருவம்பாளையத்துல வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம்
ஓகே ஓகே. நாட்டாடு தானுங்க?
ஆமாம்.
எத்தனை பல்லு போட்டிருக்கு இந்த ஆடு?
பல்லு 6 பல்லுங்க.
6 பல்லு சேர்ந்துருக்குது. Okay okay. எத்தனை ஈத்து இறங்கி இருக்குண்ணா?
இது மூணாவது ஈத்து குட்டி.
ஓகே, மூணாவது ஈத்து குட்டி. ஏன்னா கெடா குட்டியோட மூட்டு குட்டி விடுவீங்களா?
கிடாயனும் போடுவோம்.
என்ன ரேட்டுக்குண்ணா கொடுத்துருக்கீங்க?
நான் 12 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேங்கண்ணா.
12 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. என்ன ரேட் சொன்னீங்கண்ணா?
நான் 14 ரூபா சொன்னாங்க, அவர் 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்க.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்லைங்கண்ணா, அவருக்கும் பரவாயில்ல, எனக்கும் பரவாயில்ல.
சரி, அதுக்கும் பரவாயில்ல. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆமாங்க அண்ணா, இது என்ன ஒரு வாரம் தான் ஆகுதுங்கண்ணா.
ஒரு வாரம் தான் ஆகுது. என்ன பாலுக்கு எதிர்பார்க்க?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. எத்தனை நாள் பால் சாப்பிடணா?
அண்ணா, இது இன்னும் 3 மாசம் பால் குடிக்குங்கண்ணா.
3 மாசம் பால் குடிக்க.
நல்லா ஆடு, நல்லா மடி செட்டான ஆடு,
ஓ ஓகே ஓகே. நல்லா மடி செட்டான ஆளு.
நல்லா மடி செட்.
ஓகேண்ணா, ஓகே, அற்புதமா இருக்குண்ணா. ஆனா இந்த தரத்துல ஆடு வாங்கினா என்ன ரேட்டு வருண்ணா?
நான் இந்த ஆடு இன்னைக்கு நிலவரம் இல்லைங்காட்டி 12 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இதே ஆடு 2 வாரத்துக்கு முன்னாடி 5000 ரூபாய்க்கு இருந்துச்சு.
5000 ரூபாய்க்கு வித்துதுங்களா? சரி சரிங்க. இது ஒரு ஈத்து இறங்குனது அந்த மாதிரிலாம் வந்தோன்னா எத்தனை என்ன ரேட்டு வருண்ணா?
நான் இதே ஆடு இந்த தலையீத்து ஆடா இருந்தா இந்த ஆடு 17 ரூபா 18 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிருக்கு.
ஓ, தலையீத்தா இருந்தா 17 ரூபா 15 ரூபா போகுது. Okay okay. இன்னைக்கு எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா நீங்க?
நான் இன்னைக்கு 2 ஆடு கொண்டு வந்தேங்கண்ணா. ஒண்ணு கொடுத்தாச்சுங்க, மடி இதையும் கொடுத்தாச்சு, அவ்வளவுதாங்க.
அதையும் கொடுத்தாச்சுங்களா? ஓகே. உங்களையும் கான்டாக்ட் பண்ணலாங்களா? இந்த மாதிரி தலையீத்து ஆட்டுக்குட்டி எவ்வளவு வேணும் அப்படின்னா ஒரு கான்டாக்ட் பண்ணலாங்களா?
பண்ணலாங்கண்ணா.
என்ன ரேட்டு வருண்ணா?
பண்ணலாங்கண்ணா. நான் ஒரு 5 ரூபா 20 ரூபா பட்ஜெட் போட்டா கொஞ்சம் 2 குட்டியோட வாங்கிக்கலாம்.
ரெண்டு குட்டியோட கடை வேணும் மூட்டு குட்டியோட. உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நான் சதீஷ்குமாருங்கண்ணா, பெருந்துறைங்க.
ஆ, பெருந்துறை.
மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 900 39 82 082ங்க.
ஆ, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
பண்ணலாங்கண்ணா.
இந்த பெருந்துறையில் இருக்கிறீங்க. வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வர்றீங்களாண்ணா?
ஆமாம், பெருந்துறையில்.
ஓகே ஓகே.
குன்னத்தூர் சந்தை, முத்தூர் சந்தை, எல்லா சந்தையும் போவாங்க.
அண்ணா, செம்மறி ஆடுகளாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
இருக்குங்கண்ணா, இருக்குங்கண்ணா, வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா.
சரிங்க.
வணக்கம் அண்ணா, உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம் சொல்லுங்கண்ணா.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
வடிவேலுங்க, நிச்சாம்பாளையம்.
இச்சாம்பாளையம். அது எங்கண்ணா இருக்கு?
ஆமா, எங்க திங்களூர் கந்தாளிங்க.
சரிண்ணா. இந்த ஆடு இதோட ஜோடி இது ரெண்டு குட்டிங்களாண்ணா?
ஆமாங்க, ரெண்டு குட்டிங்க, இது ரெண்டு வல்லு ஆடு.
எத்தனை பல்லு சேர்ந்துருக்குண்ணா?
ஏன்னா ரெண்டு வல்லு
ரெண்டு பல்லு சேர்ந்துருக்கு. நல்ல மடியோட ஆடு இருக்காண்ணா. ஓகே ஓகே ஓகே.
இருக்குதுங்க.
இது என்ன கிடாய் ஒன்று பிறகு ஒண்ணாண்ணா?
ஆமாங்க அண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா இது?
அண்ணா 19 ரூபா வருதுங்கண்ணா.
19,000 வருது. நீங்க என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
என்னங்கண்ணா சொல்றது வந்து 17 ரூபாய் இன்னும் கொடுக்கலாம்னு பார்க்குறேன்.
இது என்ன? ஓ, 19,000 சொல்றீங்க, 17,000 ரூபாய் கொடுத்துடலாம். ஒரு 2,000 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க அண்ணா.
சரி சரி. ஆனா இங்க ஒரு ஜோடி வச்சிருக்கிறீங்களா?
இது ரெண்டும் கேடா குட்டி, இது ரெண்டும் கேடா குட்டி.
இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இதை தலையுதுங்களா?
இல்லைங்க, இதெல்லாம் நான் 3 ஈத்து போட்டிருக்குங்க.
300 போட்டிருக்கு. Okay okay. இது ரெண்டுமே கிடா குட்டி. இது எத்தனை நாள் குட்டினா?
ஆமாங்க, ரெண்டு இதுங்களா இருந்தா ஒரு 2 மாச குட்டி இருக்குங்க.
ம், 2 மாசத்து குட்டி இருக்கும். சரி சரி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
5000ங்க.
5,000 சொல்லிட்டு இருக்கிறீங்க. 5,000 சொல்றீங்க, ஒரு 13,000 ரூபாய் கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவீங்க.
சரி, இந்த வாரம் இந்த ரெண்டு ஜோடி தான் கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆமாங்க, இந்த வாரம்
சரி, என்ன விலை நிலவரம் எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
ஒரு சுமாராக தான் போயிட்டு இருக்கு, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்க.
சுமாரா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்க. சரி சரி. நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா?
நெச்சாம்பாளையம்.
நிச்சாம்பாளையம். உங்க பேருண்ணா?
வடிவேல்.
வடிவேலு. இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? போன் நம்பர் இருந்தா சொல்லுங்கண்ணா.
கண்ட பண்ணலாங்க. 99 440 16 366.
ஆ, ம், இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஓகே.
பண்ணலாம்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
ஒரு அற்புதமான கடாக்குட்டி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. கடாக்குட்டி தானே அது?
கிடாய் தாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சூப்பரா இருக்கு. எத்தனை கிலோ வருண்ணா இந்த கடாய்?
அண்ணா, இது ஒரு 18 கிலோ கறி வருங்கண்ணா.
எத்தனை வருஷம் கடாய்ண்ணா?
அண்ணா, இது 2 வருஷம் ஆச்சுங்கண்ணா.
எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணா?
அண்ணா, 6 பல்லுங்க.
6 பல்லு போட்டிருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
நான் 17 ரூபா சொன்னாங்கண்ணா, 14 வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஒரு 5 ரூபாய்னா கொடுத்துடலாமான்னு பாருங்க.
உயிரோட எவ்வளவுண்ணா வரும்?
அண்ணா இந்த கடாய் உயிரோட பாத்தீங்கன்னா ஒரு 38 கிலோ இருக்குங்கண்ணா.
38 கிலோ.
ஆமாங்க.
கறி மட்டும் இருந்தா எவ்வளவு வரும்ண்ணா?
கறி ஒரு 17 18 அந்த ரேஞ்ச் வருங்கண்ணா. நல்ல கடாய், நல்லா நாட்டு கடாய்ங்க.
ஓ, 14 18 கிலோ வரும். சூப்பரா இருக்கு. சரி சரிண்ணா.
ம்.
நல்லா கோயிலுக்குலாம் வெட்டுறதுக்கு யூஸ் ஆகும்.
கோயிலுக்கு யூஸ் ஆகுண்ணா.
Okay okay. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்கேன்? நீங்க லாஸ்ட் என்ன ரேட்னா கொடுத்துட்டு போயிடலாம்.
நான் 14 வரைக்கும் கேட்கறாங்கண்ணா. நான் 5 ரூபா கொடுத்துடலாம்னு பாக்குறேங்கண்ணா.
5 ரூபானா கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா.
அது
வெள்ள முடியலாத கடைங்க.
ஆமாங்கண்ணா.
ஒரு வெள்ளை முடிங்க விடு இல்லையா?
ஆமாங்க.
என்னங்க சொல்றீங்க? இங்க இருக்கு பாருங்க.
அங்க இருக்குங்க.
அது நாட்டுக்குட்டிங்க.
அண்ணா மலைக்குட்டி தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு துளி வெள்ளை இல்லாம வருங்கண்ணா.
சொல்லுங்க.
நம்ம சுத்தமான நாட்டுக்குட்டி ஏதோ லைட்டா வெள்ளையாவது வருங்கண்ணா.
சரி சரி சரி. சுத்தமான நாட்டுக்குட்டி, இங்க தமிழ்நாட்டிலேயே வளர்த்தன குட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு.
ஆமாங்க.
சூப்பரான குட்டி.
ஆமாங்க.
கண்டிப்பா இது கடாய் தானே? ஒரு வருஷம் கடாய்ங்களா?
ஆமாங்க. 2 வருஷம் கடாய்ங்கண்ணா.
2 வருஷ கடாய்.
ஆமாண்ணா.
நல்லா கோயிலுக்கு நேர்ந்துறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா நல்ல கடாய்ங்க.
Okay okay. இந்த மாதிரி கடாய் நிறைய கிடைக்குமாண்ணா?
அண்ணா கிடைக்குங்கண்ணா, கிடைக்கும்.
இந்த வாரம் எவ்வளவு கடாய் கொண்டு வந்திருக்கிறீங்க?
நான் இது ஒண்ணுதாங்கண்ணா கொண்டு வந்தேன். அப்புறம் வளப்பாடு கொண்டு வந்தேன், அது கொடுத்துட்டேங்கண்ணா.
அது கொடுத்துட்டீங்க. அப்படியே கேட்டீங்க, அது கொடுத்தீங்க.
ஆமா. ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
சரி, இந்த மாதிரி கடாய் வேணும்னா இதை விட குறைஞ்ச பட்ஜெட்ல இந்த ஒரு வருஷ கடாய் அந்த மாதிரிலாம் கூட கிடைக்குமாண்ணா?
ஆ ஆ கிடைக்குங்கண்ணா. 10 கிலோ சைஸ்ல இருந்தா கூட வாங்கிக்கலாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை.
என்ன ரேட்டு வருண்ணா அதெல்லாம்? ஒரு 10 கிலோ கடாய் என்ன ரேட்டு வருண்ணா?
நான் ஒரு 10 கிலோ கடாய் இன்னைக்கு ஒரு 8 ரூபாய்க்கு வாங்கலாங்கண்ணா.
8 ரூபாய்க்கு வாங்கலாங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. அந்த மாதிரி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ பண்ணலாங்கண்ணா. நான் 900398208ங்கண்ணா.
ஓகே ஓகே. ரொம்ப ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
பெருந்துறைங்கண்ணா. ஆ ஆ ஆ சரி.
அந்த பக்கம் மோகன் பாபு இருக்காரு. பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா குன்னத்தூர் ஒரு பயனுள்ள சந்தையா இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு தலையீத்துங்களா ஐயா?
ரெண்டாம் நேற்று.
ரெண்டாவது நீத்து. Okay okay. ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ சொல்லுங்க.
ஐயா எங்க இருந்து வர்றீங்க?
இங்கே பவர் ஆஃபீஸ், பவர் ஆஃபீஸ் முன்னாடி செங்கப்பள்ளி ரோடு.
அது எங்க இருக்கீங்க ஐயா? வெங்கப்பள்ளி ரோடு. அப்புறம் இந்த ரெண்டாம் நீத்து இறங்கின ஆடு என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
ஆ ஆடு 16 ரூபா சொல்லுது. ஆடு முட்டி மூணு மூணு.
ஆடு மட்டும் 3 குட்டியோட சேர்த்துங்களா?
ஆமாம், ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டியோட தான்.
2 குட்டி தான் இருக்க மாட்டேங்குங்க. சரி, கிடாய் ஒண்ணு மூட்டு குட்டிங்களா?
ஆமாம்,
சரி சரி. 14,000 ரூபா சொல்றீங்க. ஃபைனலா என்ன ரேட்டு கொடுப்பீங்க ஐயா?
17 ரூபாயில 12 ரூபாயில கொடுக்கலாம்.
12,000 ரூபா கொடுத்துருவீங்க. ஏதோ என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க ஐயா?
11 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க,
சரி. இன்னும் ஃபைனலா இன்னும் ஒரு 500 ரூபா சேர்ந்து வந்தாலும் கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவோம்.
சரி ஓகே. இந்த மாதிரி கடை நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா ஐயா?
ஆ ஓரளவு கொண்டு வாரம்.
வாரம் வாரம் கொண்டு வந்துருவீங்களா? சரி, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதோ ஃபோன் நம்பர் கிடைக்குங்களா?
ஃபோன் நம்பர் இல்லையா,
இல்லைங்களா? குன்னத்தூர்ல வந்து உங்களை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
பேர் மணி.
மணி. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க. அண்ணா வணக்கம். அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா?
சேவூர்ல இருந்து.
சேவூர்ல இருந்து வர்றீங்க. எத்தனை கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணா?
ஆமாம், 3 உருப்படிங்க. கிடா.
பல்லு ஓட்டு தானே? இது எப்படிண்ணா தலையத்தான் எத்தனை இதுண்ணா?
ஆமாங்க, பல்லு போடுறது. நாலாவது ஈத்துங்க.
நாலாவது இதுங்களா?
ஆமாங்க,
பாத்தீங்களா? சரி சரி. எத்தனை பல்லு போட்டிருக்குன்னு சொன்னீங்கன்னா?
பல்லு சேர்ந்துடுச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆமாங்க.
ஓகே. 2 குட்டி தான் போட்டிருக்குங்களாண்ணா?
ஆமாங்க,
சரிண்ணா. ரெண்டு கிடாயினும் மூணுங்களா?
ரெண்டுமே கடாயி.
ரெண்டுமே கிடாயி. சரி சரி.
ஆமாங்க, 10 நாள் ஆச்சுங்க.
எத்தனை நாள் கிடாயிண்ணா? சரி சரி. என்ன ரேட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கண்ணா?
ரேட்டு 13,000 எதிர்பார்க்குறோங்க.
13,000 கேட்குறீங்க.
ஆமாம், ஃபைனலாக சொல்றது 5,000 சொன்னாங்க, 13,000 கடைசி என்ன கொடுத்துருங்க.
ஃபைனலா என்ன ரேட்டு கொடுப்பீங்க? ஓ, 5,000 சொல்லி 13,000 கொடுத்துடலாம் அப்படின்னு. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
கொடுத்துருவோம். கேட்டு 12,500 ரூபாய் வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க.
12,500 வரைக்கும் கேட்டாங்களா?
ஆமாங்க.
சரி சரி. நீங்க அப்புறம் இங்க விற்கலைன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? ஊர் கொண்டு போயிருவீங்க.
வீடே கொண்டு போயிருங்க. ஆமாங்க, சொந்தம் கொண்டு போய் மேய்ப்பாங்க.
கொண்டு போயிருவீங்க. சரி சரி. வேற பக்கம் வேற சந்தைக்கு கொண்டு போயிருவீங்க.
சந்தையில மறுபடியும் மேய்ச்சி கொஞ்சம் பெருசு பண்ணி வித்துறது.
சூப்பருங்க ஐயா, சூப்பர். கொஞ்ச நாள் மேய்ச்சி மறுபடியும் கொண்டு வந்து வித்துருவீங்க.
ஆமாங்க.
சரி சரி. வாரம் வாரம் கொண்டு வந்துருவீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. உங்க பேருன்னு சொல்லவே இல்லை.
என் பேருங்க ராமசாமி.
ராமசாமி, சேவூர் ராமசாமி.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு வந்து ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றிங்க.
சரி.
பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல மிகப்பெரிய ஆடு ஒண்ணு அப்படியே விற்பனைக்கு வந்திருக்கு. ஆனா எத்தனை பல்லு போட்ட ஆடுண்ணா?
இன்னும் பல்லு வந்துருச்சுங்க.
ரெண்டுமே பல்லு சேர்ந்துருச்சுங்களா? இது குட்டி இருக்காண்ணா?
இல்லைங்கண்ணா, சனையாடு.
சினை ஆடு தானுங்களா? எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
நாலாவது இதுங்கண்ணா.
நாலாவது. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா 35 ரூபா சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
30. சரி சரி. ரெண்டும் சேர்ந்து 35 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
ஆமாம்,
ஓகே. எத்தனை எத்தி? நாலாவது ஈத்து. இதுங்கண்ணா?
நாலாவது, ரெண்டுமே நாலாவது இதுங்க.
ரெண்டுமே நாலாவது ஈத்து. சரி சரி சரி. ரெண்டுமே பல்லு சேர்ந்துருச்சு, நாலாவது ஈத்துன்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டும் சேர்ந்து 35,000 ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காருன்னு கேட்போம். அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
நான் பெரிய சாமிங்க, டிஎன் பாளையங்கண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா? டிஎன் பாளையத்துல, கோபி டிஎன் பாளையம்.
ஆமாங்க.
சரி, ஃபைனலா என்ன ரேட்னா எதிர்பார்க்குறீங்க?
நான் 32ன்னா கொடுப்பேங்க.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
30 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
30 ரூபாய்க்கு கேட்கணும். ஒரு 1000 ரூபாய் சேர்ந்து வந்தாலும் கொடுத்துருவீங்க.
கொடுத்துருங்க.
Okay okay. இந்த மாதிரி நிறைய உங்ககிட்ட கிடைக்குமாண்ணா?
இருக்குங்கண்ணா,
இந்த மாதிரி நிறைய உங்ககிட்ட கிடைக்குமாண்ணா?
கிடைக்குங்கண்ணா.
சரி, இந்த மாதிரி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படி உங்க ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்கண்ணா.
95ங்க 97 50 20 75ங்க.
95 97 50 20 75. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணுங்க,
சரி, வேணாலும் இந்த மாதிரி கடாய் வேணாலும் வாங்கி கொடுத்துருவீங்க.
வாங்கி கொடுப்பேங்க.
Okay okay. உங்க பேர் நோட்டையும் சொல்லிருண்ணா.
பெரிய சாமிங்கண்ணா.
பெரியசாமி. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல இது போல் நிறைய கடைகள் விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. பாருங்க, சின்ன சின்ன கடாய்கள், நிறைய ஆட்டுக்குட்டிகள் எல்லாமே விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க குன்னத்தூர் வந்தா இதெல்லாம் வாங்கலாம். ஒரு நல்ல அம்மா, இது என்ன விலைக்கு போகுதுங்க?
இது ரெண்டு 11 ரூபா போகும்.
ரெண்டும் சேர்ந்து 11 ரூபா. கிடாய் ஒண்ணு மூடு ஒண்ணுங்களா?
ரெண்டு கடை
ரெண்டுமே கிடாய். எத்தனை கிலோ வருங்க இது?
ரெண்டு சேர்ந்து 10 கிலோ வரும்.
சரி சரி. ஒரு வருஷம் கிடாய் இருக்குங்களா? ஒரு வருஷம் கிடாய். ஆமா, அந்த ஆட்டுக்குட்டிகள் என்ன ரேட்டு வருங்க?
அது வந்து 3 ரூபாய் வரும்.
3.5 3.5. எல்லாம் மேய்ச்சல் குட்டிங்களா? சரி சரி. எல்லாம் 3.5. அது கிடாயும் இருக்கு, பிறவையும் இருக்குங்களா?
4 கடை.
ஓ, நாலுமே கிடாய். Okay okay. பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆடோட இருக்கு, அதையும் கேட்போம். ஆமா, இது என்ன ரேட்டு வருதுங்க?
எல்லாம் மொத்தமாங்களா ஆடு மட்டுமா?
இந்த ஆடுமே இந்த குட்டி அப்படியே செட்டு செய்யுது.
மொத்தமா சேர்த்து 12 ரூபா.
12,000 சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது எத்தனை தலையீத்துங்களா?
தலையீத்து
தலையீத்து போட்டிருக்கு. பாத்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்து 12,000 சொல்லிருக்கீங்க. இது கிடாய் என்ன மூட்டு ஒண்ணுங்களா? ரெண்டுமே மூட்டு குட்டி, அதான் ஆடு குட்டி அப்படிங்கிறாங்க. அது மட்டும் என்ன ரேட்டு வருங்க அந்த குட்டி?
இந்த குட்டி 3 ரூபா.
3 ரூபா வரும். சரி சரி சரி. இந்த மாதிரி குட்டி வார வாரம் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டுருக்குறாங்க இது?
இந்த 3.5 கேட்டாங்க கொடுக்கல.
அப்படிங்களா? ரெண்டையும் தனியா மட்டும். Super super. கண்டிப்பா குன்னத்தூர்ல இந்த தரத்துல நிறைய பேர் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து பாருங்க. ஒரு அழகான சந்தை. ரொம்ப நன்றிங்கம்மா. உங்க பேருங்க?
சரசால்.
சார் சார், நீங்க ரொம்ப நாளா வந்துட்டு இருக்கிறீங்க சந்தைக்கு. சரி சரி சரி. குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை கூடுது. ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கிற கிராம மக்களுக்கு இது ஒரு பயனுள்ள சந்தையா இருக்கும். கண்டிப்பா குன்னத்தூர் வந்து பாருங்க. உங்களுக்கு இது ஒரு நல்ல விலைக்கு.
அண்ணா, இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது ரெண்டு 10 ரூபா சொல்றேன்.
ரெண்டும் சேர்ந்து 10,000 ரூபாய் சொல்றீங்க. எத்தனை வருஷத்துக்கு, எத்தனை நாள் கடாயினா? கடாயின்னு மூணு இருக்குங்களா? சரி, ஃபைனலா என்ன ரேட்னா தரலாம்?
8 ரூபாய்னா
8 ரூபானா கொடுக்கலாம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
சென்னிமலையிலேருந்து வரேங்க. சென்னிமலையிலேருந்து வரேன்.
சென்னிமலை இருந்து வரீங்க. இது ரெண்டு மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
ரெண்டு மாடு கொடுக்க நீங்க சென்னிமலை இருந்து வந்திருக்கீங்க. ஓகே ஓகே. சரி, என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
8 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க.
7 ரூபாய் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த தரத்துலயும் நிறைய வாங்கலாம். ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க. இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை கூடுது. இங்க பாத்தீங்கன்னா ஆட்டுச்சந்தை மட்டும் இல்லாம பக்கத்துல சேவல் சந்தை, ஆட்டுக்குட்டிகளை அந்த சைடு விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சந்தை உங்களுக்கு ஒரு பயனுள்ள சந்தையா இருக்கும். இங்க இருக்க கிராம மக்கள், இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு எல்லாமே ஒரு அற்புதமான சந்தை. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மீண்டும் சொல்றேன், இது திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர்ல இருந்து நீங்க கோபிச்செட்டி போற பஸ், எந்த பஸ் ஏறினாலும் இந்த சந்தையை தாண்டி தான் போகும். மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் காமாட்சந்திரன்.